ஹாய், வணக்கம் மக்களே, எப்படி சௌக்கியமாக இருக்கிறீங்களா? நான் சௌக்கியமாக இருக்கேன். நான் இன்றைக்கி வந்து ஆடி மாதம் பிறந்துட்டு தானே, எங்கள் தமிழீழம் யாழ்ப்பாணத்தில் வந்து ஆடிக்கூழ் செய்கிறவ தானே. சில பேர் ஆடிக்கூழன்னு சொல்லுவினோம், ஆடிக்களியன்னும் சொல்லுவினோம். அதை வாங்கும் நான் இப்போ செய்து காட்ட போகிறேன். காணொலிக்குள்ளே போகும் முதல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கள் காணொலியை. உங்களோட ஆதரவுக்கு மிக்க நன்றி. ஆடிப்பிறப்புன்னு தெரியுமா மக்களே? ஒரு பாட்டு ஒன்று இருக்குது ஊரில் பாடுறாங்க. ஆடிப்பிறப்பென்று நாளை விடுதலை ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே. இந்த பாட்டு நான் மறக்கல, ஆனால் மிச்சத்தை நான் மறந்து போனேன் மக்களே. இந்த ஆடிப்பிறப்பு கூழ் குடிக்கிறத பார்க்கும்போது எனக்கு என் அம்மம்மாண்ட ஞாபகம் தான் வருது. என் அவள் இதை வந்து வீட்டில் சமைக்கும்போது, இந்த ஆடிக்கூழை சமைக்கும்போது அவள் இந்த பாட்டையும் சேர்த்து பாடுவாள். அவள் இப்போ இல்லை. ஸோ அதனால் அவாண்ட ஞாபகத்தோட இந்த ஆடிக்கூழை நான் செய்கிறேன்னு. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம், சரியா மக்களே? இந்த பதிவு வந்து ஆடிப்பிறப்புக்கு பிறகு தான் காணொலியை போடுவேன்னு. ஸோ சாரி, லேட்டாக நான் இந்த காணொலியை போடுறதுக்கு, சரியா? மன்னிச்சு கொள்ளுங்க. மக்களை இங்கே பாருங்க, இன்றைக்கு ஆடி பிறப்புக்கு ஆடிக்கூழ் செய்கிறதுக்கு அரை கப்பு உளுத்தம் மாவும் அரை கப்பு சிவப்பு அரிசி மாவும் எடுத்து இளம் சூட்டு தண்ணியில் குழச்சி இப்படி டோ மாதிரி வச்சுக்கிறேன். இங்கே பாருங்க, சின்ன சின்ன உருண்டையெல்லாம் வச்சிருக்கிறேன்னு. இது வந்து ஆலங்காய் என்று சொல்லுவினம். இதை வந்து அந்த கூழுக்குள்ளே போட்டு அவிக்கிறவ. ஸோ இதை பாருங்க, சின்ன சின்ன குட்டி உருண்டையாக எடுத்து இதில் ஒரு குட்டி உருண்டையாக எடுத்து நீங்கள் உருட்டுங்க, சரியா? பெரிய ஆகலும் பெரிய உருண்டையாக இருக்கக்கூடாது, அது சரி இருக்காது சாப்பிடும்போது, வாயில் கடிப்படும் போது. இங்கே பாருங்க, உருட்டி இங்கே பாருங்க, நான் இதில் வைக்கிறேன்னு. அடுத்தது மக்களை, இதுக்குள்ள நீங்கள் வந்து ஒரு சொட்டு உப்பு போட வேணும், சரியா? ஏன்னா டேஸ்ட்டுக்காண்டி. மக்களே இங்கே பாருங்க, இது மா வந்து இங்கே பாருங்க உருட்டி முடிஞ்சது. பாருங்க மக்களே, நான் 2 கப்பு தேங்காய் பால், அதுவும் தின்னான தேங்காய் பால், ரெண்டாம் பால் என்று சொல்லுவினம் தானே, அது எடுத்து வச்சிருக்கிறேன்னு. அடுத்தது இது வந்து நல்ல திக்கான தேங்காய் பால். இதுலையும் நான் எடுத்தது வந்து ஒரு கப்பு. சரியா? பாருங்க, திக்காக இருக்குது, உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இங்கே பாருங்க, இது திக்கான தேங்காய் பால் ஒரு கப்பு, இது வந்து 2 கப்பு தின்னானது. இது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. சரியா? அடுத்தது இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பயறு, அரை கப்பு பயறு அவியுது. மக்களை இங்கே பாருங்க, அரை தேநீர் கரண்டி மிளகு போடுறேன்னு. அடுத்தது இங்கே பாருங்க, ஒரு தேநீர் கரண்டி வந்து சின்ன சீரகம். எண்ணெய் விடாமல் சும்மா வறுத்தெடுக்கிறேன்னு. சரியா? எண்ணெய் விடாமல் வறுத்தெடுக்கிறேன்னு. இதை வறுத்தெடுத்துட்டேன், நல்ல வாசம் வருது. அப்போ உங்களுக்கு தெரியும் இது வறுபட்டுட்டுதாண்டு. இந்த சின்ன சீரகம் நல்ல வாசம் அடிக்க துவங்கிட்டது. ஸோ இதை அடுப்பு ஆஃப் பண்ணி போட்டு இதை வந்து இந்த உரலுக்குள்ளே போட போகிறேன். சரியா? இந்த இது எனக்கு தேவை இடிக்க. இங்கே பாருங்க, இப்போ இதை வந்து இடிக்க போகிறேன். ஏன்னு சொன்னால் இது வந்து அந்த கூழுக்கு தேவை, ஆடி கூழுக்கு தேவை. சரியா? இங்கே பாருங்க மக்களே, இப்போ இதை வந்து இந்த உரலால் இடிச்செடுப்போம். பாருங்க மக்களே, இப்போ இது வந்து பவுடர் ஆக்கிட்டேன், பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்க மக்களே, இப்போ இதில் வந்து அரை கப்பு உளுத்தம்மா எடுத்திருக்கிறேன். பாருங்க மக்களே, ஒரு கப்பு சிவப்பு அரிசி மா எடுத்திருக்கிறேன். இங்கே பாருங்க மக்களே, உள்ள உப்பு போடுறேன். சரியா? உள்ளாந்தான் உப்பு போடுறேன். இதை போட்டு நல்லா கலப்போம். கலந்து போட்டு இங்கே பாருங்க மக்களே, இந்த ரெண்டாம் பால் இருக்குத்தானே, அதை இதுக்குள்ளே ஊற்றுறேன். சரியா? ஊற்றி போட்டு இதை அந்த மக்களை கட்டி இல்லாமல் கரைக்க வேணும். சரியோ? பாருங்க, கரைச்சி போட்டு காட்டுறேன் மக்களை. இங்கே பாருங்கோ, இப்போ வந்து நல்லா அழகாக கரைச்சிட்டேன்னு. நீங்கள் கையால் வேணுமென்றாலும் இதை கரைக்கலாம். சரியா? இங்கே பாருங்கள், எந்த கட்டியும் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்தாச்சுது. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பயரும் அவிஞ்சிட்டது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மக்களே, சட்டி காஞ்சிட்டு இதில் வந்து நான் 1.5 கப்பு தண்ணி ஊற்றுறேன் மெஜரிங் கப்பால். சரியா? இப்போ பாருங்க, இதுக்குள்ளே வந்து அந்த ஆலங்காய் இருக்குத்தானே, நான் உருட்டி வச்ச ஆலங்காய், அதை இதுக்குள்ளே கொட்ட போகிறேன். ஏன்டா அது அவிய வேணும். இப்போ பாருங்க மக்களே, இந்த தண்ணி கொதிச்சு கொண்டு வருது. இதில் வந்து நான் ஒரு கப்பு சர்க்கரை எடுத்திருக்கிறேன். சரியா? இது பொடியான சர்க்கரை. கூடுதலாக குட்டான் தான் இதுக்கு பாவிக்கிறவ. நான் பனங்குட்டான் கடையில் வாங்கியல, வீட்டில் எது இருக்கோ அதை நான் பாவிக்கிறேன். சரியா? ஸோ இங்கே பாருங்க, இது சர்க்கரை, தூள் சர்க்கரை தான். இப்போ வந்து இதுக்குள்ளே கொட்டுறேன். சரியா?
இப்போ இந்த சர்க்கரை வந்து கொதித்து கொண்டு வர வேணும். ஒரு கொஞ்ச நேரம் கொதித்து கொண்டு வரும்போது நான் இந்த ஆலங்காய் உருண்டை இருக்குது தானே, அதை வந்து இதுக்குள்ளே கொட்ட போகிறேன். இங்கே பாருங்கள் மக்கள், இப்போ சர்க்கரை வந்து கொதித்து கொண்டு வர்றது. இப்போ இந்த ஆலங்காய் உருண்டையை வந்து இதுக்குள்ளே போடுறேன்னு. இது அவிய வேணும், சரியா? மக்களே இங்கே பாருங்க, இப்போ இந்த ஆலங்காய் உருண்டை வந்து இங்கே பாருங்க, 10 நிமிஷம் இப்போ வேக விட்டேன் நான், வெந்துட்டது. இப்போ இதில் கரைச்சி வச்சிருக்கிற இந்த கலவையை, உளுத்த மாவும் அரிசி மாவும் இருக்கிற கலவையை இப்போ இதில் சேர்க்கிறேன் நான், சரியா? இங்கே பாருங்க, இதுக்குள்ள கொஞ்சம் இருக்குது, கொஞ்சம் தண்ணியை விட்டு நான் சேர்க்க போகிறேன், சரியா? இங்கே பாருங்க மக்களே, கொஞ்சம் தண்ணி சேர்த்தேன் நான். இப்போ இதை நல்லா அழகாக கலக்கி விடணும். அதுக்குள்ள தேங்காய் பாலும் விட்டது தானே, ரெண்டாம் தேங்காய் பால், ரெண்டாம் பால், அதுவும் அரிசி மாவும் உளுத்த மாவும் விட்டது. இது கொஞ்சம் கொதித்து வர வேணும். அந்த கொப்பளிக்கும் கொதி இது மாவு வந்து அவிய வேணும். ஏண்டா பச்சையாக தானே போட்டது. மக்களை இங்கே பாருங்கோ, நான் தொடர்ந்து அப்படியே கிண்டி கொண்டு இருக்கிறேன்னு. என்னென்னு சொன்னால் கீழே அடுப்பிடிச்சிடும். ஆனால் அடுப்பை வந்து இங்கே பாருங்கோ, நான் லோவில் தான் விட்டு கிண்டி கொண்டிருக்கிறேன், சரியா? இங்கே பாருங்க, அதுக்கிடையில் திக்காயிட்டது. இப்போ இதுக்குள்ளே நான் முதலாம் பால் இருக்குத்தானே, திக்கான பால், அதை இதில் சேர்க்குறேன், சரியா? இதுக்குள்ள கொஞ்சம் தண்ணியை விட்டு நீங்கள் சேர்க்க வேணும். ஓகே
மக்களை, நான் வந்து ஃப்ரெஷ்ஷான துருவின தேங்காய் அடைக்கல. இது வந்து மேகி கோகோனட் பவுடர் இருக்குது தானே, அதான் கரைச்சி எடுத்து வச்சுக்கேன்.
உங்களுக்கு பனங்குட்டான் வந்து கூட இனிப்பு தேவைன்னு சொன்னால் நீங்கள் கூட சேர்க்கலாம். நானும் இனித்தான் பார்க்க போகிறேன் இனிப்பு காணுமோண்டு. இப்போ இதுக்குள்ள கொஞ்சம் தண்ணியை விட்டு இப்போ பாருங்க, தண்ணி தன்மையாக வந்துட்டது. இப்போ இதுக்குள்ள வந்து என்ன செய்ய போகிறேன்டான்னா, இடித்து வச்சிருக்கிற அந்த மிளகு சீரகம் இருக்குது தானே, அதை இதுக்குள்ளே போட போகிறோம். பாருங்க மக்களே, இந்த இடித்து வச்சிருக்கிற மிளகு சீரகத்தை இதுக்குள்ளே கொட்டுறேன்னு.
அடுத்தது இங்கே பாருங்க, ஒரு தேநீர் கரண்டி ஏலக்காய் பவுடர், அதையும் சேர்க்குறேன் வாசத்துக்கு. அடுத்தது பாருங்க மக்களே, இதில் அவிச்சு வச்ச பயறு இருக்குது தானே, அதில் நான் இந்த அகப்பை அளவு கொஞ்சமாக எடுக்கிறேன். ஓகே பாருங்க, அதில் 2 கப் எடுக்கிறேன் நான். இந்த அகப்பை அளவு 2 கப் எடுக்கிறேன். அதுக்கு பிறகு இந்த தேங்காய் சொட்டு இருக்குது தானே, அதையும் இதுக்குள்ள போடுறேன். இது ஒரு அரை கப்பு வரும், நீங்கள் விரும்பினா ஒரு கப்பும் போடலாம். இது வெரி சிம்பிள் மக்களை, இந்த ஆடிக்கூழை செய்கிறது. யாழ்ப்பாணத்து முறைப்படி இப்படித்தான் செய்வினோம். ஆனால் என்ன ஒன்று மிஸ் ஆகுது, பனங்குட்டான்னு. அதில் தான் இதை கூடுதலாக செய்கிறவ பாரம்பரியப்படி. என்னோட பனங்குட்டான் இல்லாதபடியாக நான் சர்க்கரை தூளை சேர்த்தது இதில். அதுவும் சில சர்க்கரையில் தூசு மண் இருக்கும், நீங்கள் பார்த்து போட வேணும், வடிகட்டி போட வேணும். இது என்னுடைய நான் வாங்கின சர்க்கரை வந்து தூள், அந்த சர்க்கரை தூளுக்குள்ளே வந்து தூசு மண் எதுவுமே இல்லை. இப்போ பார்த்தீங்களா மக்களே, எப்படி திக்காக வருதுண்டு. கொஞ்சம் அந்த கொப்பளிப்பு தன்மை வர வேணும். வந்தால் இது மா வந்து நல்லா அவிஞ்சிட்டுதண்டு அர்த்தம். சரியா? கொஞ்சம் வேக வேணும். ஓகே மக்களே, நீங்கள் விரும்பினா தண்ணியை சேருங்க. எனக்கு தண்ணியை நான் சேர்க்க மாட்டேன், எனக்கு இவ்வளோ அளவும் காணும். மக்களை இங்கே பாருங்கோ, இது நல்லா திக்காக வந்து கொண்டு இருக்குது. நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னு சொன்னால், அடுப்பை வந்து ஆஃப் பண்ண போகிறேன்னு. சரியா? அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஹீட்லையே இன்னும் ஒரு சில மணி நேரம் இது குக்காக வேணும். சரியா? இதை பாருங்க, உங்களுக்கு தெரியும் இவ்வளோ திக்காக வந்திருக்கண்டு. மக்களே இங்கே பாருங்க, எங்கண்ட ஆடிக்கூழ் வந்து ரெடி ஆகிட்டது. இங்கே பாருங்கள், அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டு நான் தானே, பார்த்தீங்களா எவ்வளோ திக்காக வந்துட்டுதண்டு. இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் நான் மாற்ற போகிறேன்னு. இங்கே பாருங்கள் மக்களே, இதில் ஒரு போல் வச்சுருக்கிறேன்னு, ஒரு வெள்ளை போல். அதுக்குள்ளே இதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன்னு.
இங்கே பாருங்க, எங்கண்ட அந்த ஆலங்காய் எல்லாம் தெரியுது, பயறு, அடுத்தது தேங்காய், அதெல்லாம் தெரியுது. அந்த தேங்காய் சொட்டு இனிப்பு பார்த்து நான் மக்களே, எனக்கு இனிப்பு கணக்காக இருக்குது. உங்களுக்கு வேணுமென்னு சொன்னால் நீங்கள் கூடவா போடலாம். சரியா? இதை போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். சரியா மக்களே? இங்கே பாருங்கோ, எங்கண்ட ஆடி கூழ் வந்து தயாராகிட்டது. இங்கே பாருங்கோ, மிச்சம் இதில் இருக்குது. பக்கத்து நெய்பருக்கெல்லாம் கொண்டு போய் கொடுக்க போகிறேன்னு. இங்கே வீட்லேயும் எல்லோரும் சாப்பிட போகிறோம் இதை. இங்கே பாருங்க, இதில் மிச்சம் எதுக்கு இதை மிஞ்சின வச்சிருக்கிறேன்னு, அதாவது அவிச்ச பச்சை பயறு. அடுத்து இதுலேயும் கொஞ்சம் தேங்காய் சொட்டு வச்சுக்கிறேன். இதை நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் உங்களுக்கு விளங்குதோ மக்களே, இதை வந்து மேலே சும்மா தூவி டெக்கரேட் பண்ண போகிறேன் ஒரு அழகுக்காண்டி. சரியா? உங்களுக்கு விரும்பினா நீங்கள் டெக்கரேட் பண்ணுங்கள். அப்படி யாருக்காவது நீங்கள் சாப்பிட கொடுக்கும்போது இப்படி டெக்கரேட் பண்ணி போட்டு கொடுத்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கும் பார்க்க ஆசையாக இருக்கும். இன்னும் கேட்டு கேட்டு சாப்பிடுவீனம். இங்கே பாருங்க எப்படி இருக்குது மக்களே, பார்த்தீங்களா? இந்த மிச்ச பயிரில் நீங்கள் நாளைக்கும் சுண்டல் மாதிரியும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வச்சு சாப்பிடலாம் இல்லையா, வேஸ்ட் ஆக்காமல். பார்த்தீங்களோ, ரெடி ஆகிட்டது. இப்போ நான் இதை சாப்பிட்டு பார்த்து சொல்ல போகிறேன் எப்படி இருக்குன்ட்டு. எனக்கு மக்களை இங்கே பாருங்க, இந்த கிளாஸ் கப் இருக்குது தானே, இதுக்குள்ள வந்து கொஞ்சம் எடுக்க போகிறேன்னு. இந்த எல்லாருக்கும் தேவை தானே, வீட்டில் இருக்கிற வரைக்கும் நேபர்ஸுக்கும். இதுக்குள்ள நான் கொஞ்சமாக எடுக்கிறேன்னு. எனக்கு இவ்வளோ காணும் மக்களே. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக நானும் டெக்கரேட் பண்ணுறேன். பச்சை பயறு, பச்சை பயரையும் போட்டு கொஞ்சம் தேங்காய் சொட்டும் போட்டு பார்த்தீங்களோ மக்களை எவ்வளோ அழகாக இருக்குண்டு. மக்களை இதுக்குள்ள இந்த ஆலங்களி உருண்டையை தேடி எடுப்போம்னு பார்த்தாலும் இங்கே பாருங்க, ஒன்று கிடைச்சிட்டது. கரண்டியால் இப்போ எடுத்து பார்த்தேன் இருந்துச்சுது. இதையும் இதில் எடுத்து டெக்கரேட் பண்ணி வச்சு விடுவோம். பார்த்தீங்களோ, இதுக்குள்ள எங்கேயாவது மாட்டும். இங்கே பார்த்தீங்களா இருக்குது, பார்த்தீங்களா? இதை வந்து இதில் போட்டு டெக்கரேட் பண்ணுவோம். அழகாக இருக்கலாம் மக்களை பார்க்க. ஏன்னா அந்த சர்க்கரை வந்து நல்ல டார்க்கான சர்க்கரை தானே, அதனால் அந்த ஆலங்களி உருண்டை வந்து தெரியலை இதுக்குள்ள இருக்கிறது. பார்த்தீங்களா, அழகாக இருக்குல்ல?
இதுலையும் ஒரு உருண்டையை வைப்போம். இப்போ பார்த்தீங்களோ மக்களை எப்படி இருக்கண்டு? இங்கே எனக்கு முண்டை எடுத்து வச்சுக்கிறேன் மக்களை, பார்த்தீங்களோ மக்களை? இங்கே பாருங்க, ஆடிக்கூழ் தயாராகிட்டது. நான் அரைவாசியை நேபர்ஸுக்கும் கொடுத்து, என் ஹஸ்பண்டுக்கும் கொடுத்து, கிட்ஸுக்கும் கொடுத்து, இப்போ நான் சாப்பிட்றேன்னு. சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்கண்டு.
Away, and me using matcha for paint or hair dye has zero effect on you. I also am going to enjoy drinking the rest of the bag. Anyways, this is when I remembered that I was supposed to film a bunch of stuff for Tamilvlog today, but because I had to leave the matcha for 8 hours, I had to film all of my work with just green hair.
வாய்க்குள்ள தேங்காய் கட்டி படுறதுனால பேச்சு வரையில மக்களே. உண்மையிலே நல்லா இருக்குது, நல்ல சுவையாக இருக்குது, அளவான இனிப்பு. உங்கள்கிட்ட பனங்குட்டான் இல்லாட்டி நீங்கள் சர்க்கரை என்றாலும் சேர்த்துக்கொள்ளலாம். தமிழ்நாட்டில் வெல்லம் என்று சொல்லுவேன் நம்ம சர்க்கரையை. ஸோ நீங்கள் வெல்லம் என்றாலும் சேர்த்துக்கொள்ளலாம். உண்மையிலே ட்ரெடிஷ்னல் படி யாழ்ப்பாணத்தில் வந்து எங்களோட தமிழீழத்தில் வந்து பனங்குட்டானில் தான் இது செய்து ஆடி மாதம் பிறந்துச்சுன்னு சொன்னால் அந்த ஆடிக்கூழுக்கு பனங்குட்டான் போட்டு தான் செய்கிறவ. அது இல்லாதபடியாக தான் நான் சர்க்கரை போட்டு செய்தேன் நான். நல்ல சுவையாக இருக்குது. உங்களுக்கு விருப்பின அளவில் நீங்கள் சுகரை அந்த இனிப்பு தன்மையை வந்து கூட்டி குறைக்கலாம். சரியா? இந்த காணொலியை பார்த்ததுக்கு நன்றி மக்களே. இன்னும் ஒரு காணொலியில் நான் சீக்கிரம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, ஒரு லைக்கையும் போட மறந்துடாதீங்க மக்களே. Okay, bye.